கருப்பசாமி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி, சரிப்பா. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊர்? கோயம்புத்தூர் வச்சுப்பா, கோயம்புத்தூர். கருப்பசாமி அப்படியாப்பா, எல்லாரும் மறுபடியும் காலில் விழுப்பா. சரி, அப்படியா? நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. சரி, இப்போ என் மகனுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும், என் மகனுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும். அதே மாதிரி எனக்கு ஒரு வேலை செஞ்சு பல நாள் ஆகிப்போச்சு அப்படின்னு வேலை வந்துச்சா இல்லையாடமான? வந்துச்சு அப்படின்னா காலைல விழு. அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக திருமணம் தை கடைசிக்குள்ளே உனக்கு ஆளை அமைச்சு கொடுக்குறேன்னு இருக்கேன். தை கடைசியிலேருந்து சித்திரை வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போல் உனக்கு பொண்ணு நல்லபடியாக தேடி நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. உனக்கு வேலை என்ன நீ நினச்சதை விட ரெண்டு மடங்கு உனக்கு நான் அமைச்சு கொடுக்குறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி, சரிப்பா. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் ஈரோடு வச்சுப்பா. ஈரோடு வந்து நான் ஆசாரியார் யார்? காலைல விழு. கருப்பசாமி அப்படியாப்பா? சரி, சரிப்பா. எனக்கு வேலையே சுத்தமாக இல்லை கருப்பசாமி அப்படின்னு யாரம்மா கேட்டால்? இப்போ வேலை வந்துச்சா வரலையா? வேலை வந்துட்டுருக்கு. அதே மாதிரி மகனை நல்லபடியாக திருத்தணும். அதே போல் கருப்பசாமி மதிக்க மாட்டேறான். அதனால் நல்லபடியாக அவனை திருத்தி கொடுத்து வேலை இன்னும் ஓயாத அளவுக்கு கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே போல் அமைச்சு கொடுக்குறேன். தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் கொடுமுடி வச்சுப்பா. கொடுமுடி அரசு அதிகாரி. இப்போ நான் வந்து இப்போ அரசு அதிகாரியப்பா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நம்ம படித்து இன்னும் மேலும் நம்ம பதவி கிடச்சதுக்கப்புறமா திருமணம் முடிக்கலாமா, இல்லை பதவி கிடச்சதுக்கப்புறம் முன்னாடியே பார்த்துடலாமா அப்படின்னு ஓடி போய் பார்த்தேன். போய் பார்த்ததில் ரெண்டு ஒரே மாதிரி தான் அமையும். அதனால் நீ நினச்சது போல் உனக்கு படிப்புக்கு தகுந்த வேலையும் உனக்கு அதிகாரத்துக்கு தகுந்த பதவியும் உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்து விட்றேன். அதே போல் திருமணத்துக்கும் கருப்பசாமி எண்ணி 8 மாதத்துக்குள்ளே அதுவும் உனக்கு அமைஞ்சிரும். சரியா? அதை பற்றி நீ கவலையே விட வேணாம். உன்னை வந்து அதை பாங்க வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. அமாவாசை அமாவாசைக்கு தவறாமல் என்னை வந்துட்டு வந்து பார்த்துட்டு போ. ஒரு 5 அமாவாசைக்கு நீ நினச்சது போல் படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி மேல் அதிகார பதிப்பு நான் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன் போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி சரிப்பா. கருப்பசாமி மறுபடி கொடுவாய் வச்சுப்பா. கொடுவாய் எனக்கு வந்து அப்படியாப்பா. கட்டட மேஸ்திரி யாருப்பா? கட்டட மேஸ்திரி 2 பேரும் கட்டட மேஸ்திரியா? மறுபடியும் காலைல விழு. எனக்கு படித்த படிப்புக்கு என் மகனுக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடுத்து நல்லபடியாக என் பிள்ளையும் படிக்க வச்சு, நமக்கு வேலை செய்கிறது எல்லாமே அறகுறை வேலையாக இருக்குது, அப்படி தானே? அதனால் இன்னையிலேருந்தாவது எனக்கு நல்ல வழியை பிறக்கணும். அதே போல் நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்ல வழியும் அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்ததை விட நல்ல வேலையும் உனக்கு அமைச்சு உன்னி எந்த வேலை இருந்தாலும் தடை இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன். இப்போ இருக்கிற வீட்டில் இன்னும் ஒரு 6 மாத காலத்துக்கு இருந்துக்கலாம். சரியா? அதுக்குள்ளே உனக்கு வேலையை கொடுத்து அடுத்து சொந்த வீட்டுக்கே நான் போகலான்னு அமைச்சு கொடுத்துருக்கேன். அதனால் இப்போ இருக்கிற வீட்லேயே அங்கேயே இருக்கும், வேறு எந்த வீடும் மாற்ற வேணாம். சரியா? இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. யார் எந்த எதிர்ப்பு வந்தாலும் கருப்பசாமி நான் உனக்கு அமைச்சு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் வெள்ளை கோவில் போயிடுச்சுப்பா, வெள்ளை கோவில். அதனால் நான் வந்து மருத்துவர், டாக்டர் அப்படி தான் நம்மளை கண்ணாடியை கழட்டு. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்ததில் எந்த வித குழப்பமும் எந்த வித மாற்றமும் இல்லைமானே. அதனால் இன்னையிலிருந்து எந்த வித குழப்பமும் பட வேணாம். அதனால் இன்னையோடு அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அதனால் இதை நீ சாப்பிட்ரு. இப்போ இங்கே என்னோடய இருப்பிடத்துலேயே சாப்பிட்ரு. சரியா? இதை கொண்டுட்டு போய் நாளைக்கு பகுதியை தேய்ச்சி குளிச்சுட்டு பகுதியை சாப்பிட்ரு. இதோடு இந்த பிரச்சனை வழி தாண்டும் போதே பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சு. அதை பற்றி நீ பயப்படவே வேணாம். இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. பார்ட்னர் ஓட்டு எந்த தொழிலும் செய்ய வேண்டாமானே. இப்போ இருக்கிற ஃபைனான்ஸ்லேயே உனக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி எல்லாம் ஓர்சல் பண்ணி 2 பிள்ளைகளையும் நல்லபடியாக கரை சேர்த்துனா போதுமா? நான் கரை சேர்த்தி கருப்பசாமி அமைச்சு கொடுக்குறேன் போ.
பெரிய பொண்ணுக்கு
நான் தான் சொன்னேன், 2 பெண்ணுகளையும் நான் நல்லபடியாக கரை சேர்த்திறேன்னு சொல்லிட்டேன். கருப்பன் கூடவே இருக்கிறேன். மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் சென்னை போயிடுச்சுப்பா, சென்னை. இதில் வந்து கட்டட மேஸ்திரியா இருப்பா?
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் பெருசாக எந்த வேலையும் இல்லைனாலும் ஏதோ ஒரு அளவுக்கு வேலை ஓடிட்டுருக்கு. அதானே கேட்ட வேலையும் இப்போ தடுமாட்டமாக இருக்குது. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு இன்னும் வேலையை அதிகமாக பண்ணி கொடுத்து இந்த வேலை இப்போ இந்த வேலை பெண்டிங்கில் தான் இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் இந்த வேலை பெண்டிங்காக இருந்தாலும் அடுத்த வேலையாவது உனக்கு நல்லபடியாக வருமானம் இன்னும் ஒரு 21 நாள் கழிச்சுக்க. அதுக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி வேறு வேறு வேலை உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருக்கேன். ஒரு பக்கம் சொல்லியிருக்கேன், எந்த தகவலும் வரல. சொல்லியிருக்கேன்னா சொல்லலையா?
சொன்னது இன்னும் வரல.
அதனால் உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
அது தம்பிக்கு கல்யாணம்.
அப்படியா? அவனுக்கு நான் ஓடி போய் பார்த்தேன். போய் பார்த்ததில் திருமணம் நல்லபடியாக ரெண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு அமைக்க முடியுமா அப்படின்னு போய் பார்த்ததில் நீ அமைச்சிடலாம். பார்த்து வச்சதை நீ அமைச்சிரு. அது போக சொத்து பிரச்சனை ஓடுது. ஒரு 3 மாதத்துக்கு அதை மட்டும் தள்ளி வை. அதை விட்டுரு. திருமணத்துக்கு உண்டானது நீ அவளை பேசு. நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். இதை கொண்டுட்டு போய் அவனுக்கு சாப்பிட கொடுத்துரு. கூட வரம்பு.